வணக்கம். கோபியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் சிறப்பாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் வட்டம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மாலை நாலு மணி முதல் மக்களை நாடி அவர்களின் குறைகளை தீர்க்க தமிழ்நாடு அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் நடைபெற்றது. திட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மற்றும் மாவட்ட துணை ஆட்சித்தலைவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றனர் மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உங்களை தேடி உங்கள் ஊரில் நிகழ்ச்சியில் கோபியில் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள குறைகளை மனுக்களாக வழங்கினர். மனுக்களில் வேலைவாய்ப்பு, பட்டா மாறுதல், சாக்கடை வசதி, மழைநீர் வடிகால், பொது இடங்களில் ஆக்கிரமிப்புகள், தாங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை நேரில் மனுக்களாகவும் நேரடியாக மாவட்ட ஆட்சியரிடம் கூறினர். மேலும் வெள்ளாங்கோவில் ஊராட்சியில் உட்பட்ட பகுதியான வெள்ளாங்கோவில் திங்களூர் சாலை, ஆஞ்சநேயா நகர், அண்ணா வீதி ஒன்று, இரண்டு மற்றும் பள்ளிமாரியம்மன் கோவில் வீதியில் இருபுறமும் சாக்கடை நீர் செல்லாமல் சுமார் நூறு மீட்டருக்கு மேலும் சாலை ஓரம் அமைந்துள்ள சாக்கடையில் இரண்டு புறமும் சாக்கடை நீர் தேங்கியுள்ளது. மேலும் இதனால் சாக்கடை நீர் தேங்கியுள்ள நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தொற்று பரவும் அபாயம் உள்ளது. எனவே உடனடியாக சாக்கடை கழிவு நீர் செல்ல நிரந்தர தீர்வு காண வேண்டி மனு வழங்கப்பட்டது. மேலும் மற்றொரு மனுவில் வெள்ளாங்கோவில் திங்களூர் சாலையில் அமைந்துள்ள ஆஞ்சநேய நகர் பள்ளி மாரியம்மன் கோவில் வீதி மழைக்காலங்களில் மழைநீர் செல்லும் ஓடைகளில் அடைப்பு ஏற்பட்டும் மற்றும் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் மொத்தமாகவும் சாலையில் தேங்குவதால் சுமார் இரண்டு அடிக்கு மேல் மழைநீர் தேங்குகிறது மற்றும் சாக்கடை நீரும் தேங்குகிறது. மேலும் மழைக்காலங்களில் சாலையில் மட்டும் இல்லாமல் குடியிருப்பு பகுதியில் புகுந்து விடுகிறது. மழைக்காலங்களில் இரவு நேரங்களில் சாலையில் தண்ணீர் தேங்குவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகின்றனர். பாதசாரிகள் சாலையை கடந்து செல்ல முடியாமல் மிகவும் சிரமமாக உள்ளது. மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பொதுமக்கள் சார்பாகவும் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் சார்பாகவும் மனு வழங்கப்பட்டது.
மேலும் மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதியளித்தார். நன்றி, வணக்கம்.